ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து கேரளா வெரைட்டிஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதில் ஒரு டிஃபன் தான். அவங்க ஓட்டடம்பாங்க, இல்லைன்னா மொட்டை ஆப்பம். முட்டைன்னு சொல்ல மாட்டாங்க, மொட்டை ஆப்பம்பாங்க. நம்ம வந்து இதை வந்து முட்டை கோதுமை மாவு செய் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஆப்பம், இன்ஸ்டண்ட்டான ஒரு ஆப்ப ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் என்ன ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இனிமேல் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா ஒரு கால் ஸ்பூன் போல் ஈஸ்ட்டு, ஏன்னா நான் ஒரு கப்பு மாவு தானே எடுத்திருக்கேன், அதனால எடுத்துட்டு வெந்நி, சூடான வெந்நி எல்லாம் மிக்ஸ் பண்ணிடும். சரியா? இது இருக்கட்டு. லாஸ்ட் இதை ஆட் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மாவு, கோதுமை மாவு, இதுக்கு கூட ஒரு முட்டை. எப்பவுமே இப்படி உடைச்சிருந்தா உள்ள அழுவி எது எது இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சிரும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் நிறைய கொஞ்சம் தேங்காய். ஓகே, போட்டாச்சா? இனி தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைப்போனா நமக்கு கொஞ்சம் கட்டியாக. கோதுமை மாவு முட்டை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிட்டுனா இனிமேல் இதை வந்து இது கூட நம்ம இந்த கலக்கி வச்சுருக்கோம்ல ஈஸ்ட் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஆப்பத்துக்கு மாவு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மெத்தடில் தான் ரெடி பண்ணணும்.
கொஞ்சம் கூட வெந்நி சேர்க்கணும். சரியா? பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா மிக்சி ஜாரை வெந்நி ஊற்றி கழுவி விட முடியாது கொதிக்க கொதிக்க. அதனால தான் நம்ம என்ன செய்யணும், பச்சை தண்ணி ஊற்றணும். அடுத்தால ஃபுல்லாக ஆட் பண்ணது எல்லாமே வெந்நியாக இருக்கணும். அப்போதான் லைட்டாக மாவு கொஞ்சம் புளிக்கவும் செய்யும், சாஃப்டாகவும் கிடைக்கும். ஓகேயா? சரியா? இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள சட்னி ரெடி பண்ணிடுவோம். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகு, மூணு பச்சை மிளகு போட்டிருக்கேன். அடுத்தால சின்ன உள்ளி, உப்பு, தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைக்காண்டா, லைட்டாக பிறுபிறுன்னு அரைக்கணும். சரியா? அரைச்சாச்சா? வரேன். இந்த ஆப்பத்துக்கு வந்து ரொம்ப நான்வெஜ்ஜும் செய்யலாம். இந்த மாதிரி சட்னி செய்தோன்னா ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம். ஓகேயா? சரி, தாளிச்சிருவோமா இனிமேல்? ஓகே. கடுகு, ரெண்டு மிளகு, கூட உள்ளி, தள்ளி தள்ளி ரெடி.
சூப்பரா ஒரு சட்னி வச்சாச்சு. எப்படி இருக்கு பாரு. இது வந்து மற்ற ஆப்பத்தை போல ரொம்ப விரிக்காண்டாம். இப்படி நம்ம ஒரு ஸ்பூன் போல ஊற்றி விட்டு லைட்டா ஒரு விரி விரிச்சா போதும், ரொம்ப எல்லாம் விரிக்க கூடாது. சுடலாம். ஓகேயா? ஐயோ இது வேகட்டு சூப்பரா இருக்கா? தோசைக்கல்ல சுடதை பார்த்துருவோமா? தோசைக்கல்ல சுடதா இருந்தா மாவை வந்து நம்ம இந்த மற்ற தோசையெல்லாம் சுடுறது மாதிரி சுடாண்டா. இப்படி லைட்டா விட்டுட்டு இப்படி லேசா ஷேக் பண்ணா போதும். பண்ணிக்கிட்டு மூடி வச்சு வேக வச்சிட வேண்டியதான். வெந்தா என்ன இருக்கலாம், இந்த மாதிரி வரும். ஆப்பமாவும் நம்ம யூஸ் பண்ணிடலாம், தோசைனா தோசையாவும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் இன்ஸ்டண்டா கோதுமை வச்சு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிஸ் தானா. இந்த ஒன்னையும் கூட எடுத்துட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்தியா. ஆப்பம்னா ஆப்பம், தோசைன்னா தோசை, ஒட்டவோ எடுக்க ஒண்ணுமே செய்யாது. இன்ஸ்டண்டா டக்குன்னு முட்டையும் கோதுமை வச்சு செய்யக்கூடிய ஒரு நாள் முட்டை தோசைன்னு சொல்லலாம், முட்டை ஆப்பம்னு சொல்லலாம். எப்படினாலும் ரெடி பண்ணிடலாம். தோசையும் கரெக்டாக கிளீனாக. இது பாருங்க, முட்டை கறி வச்சோ சிக்கன் மட்டன் எந்த நான்வெஜ்ஜும் வைக்கலாம், மசால் கறி வச்சு சாப்பிடலாம். ஆனா இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது இது ஒரு டேஸ்டே தனியா இருக்கும். ஓகேயா? கண்டிப்பா இதெல்லாம் செய்யுங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, இதெல்லாம் சிம்பிளான ஒரு ஐயோ தோசை மாவு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் டென்ஷன் ஆகாண்டா. முட்டையும் ஒரு கோதுமாவும் இருந்துன்னா சூப்பரா சில பிள்ளைங்க ஆப்பம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு தோசையை ஊற்றி கொடுத்தலாம், இல்லை ஆப்பம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட பிள்ளைங்களுக்கு ஆப்பமாவு ஊற்றி கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாத நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.